அத்தியாயம் இருநூற்று முப்பத்தாறு பேய்களை அழி. பாகம் இரண்டு. ஷெங்மோ தாலுவில் உயர்ந்த படைநிலையில் உள்ள வீரர்களை எதிர்கொள்வது மிகவும் சவாலான ஒரு விஷயம். ஏனெனில் ஒவ்வொரு படைநிலைக்கும் இடையே ஒரு தரமான இடைவெளி இருக்கிறது. ஆனால் லாங் ஹாப்சன் இப்படி உயர்ந்த படைநிலை எதிரிகளை எதிர்கொள்வது இது முதல் முறையல்ல. அவனிடம் சாதாரண மனிதர்களுக்கு இல்லாத பல சிறப்பு ஆற்றல்கள் இருக்கின்றன. பொதுவாக இந்த குதிரைப்படையை வெல்வது எளிதான காரியமல்ல. ஹாவிய என்ற அந்த மிருகத்தின் உதவி இல்லாவிட்டால் இந்த போரில் அவர்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். வென்றாலும் அது பரிதாபகரமான நிலையில் இருக்கும். ஆனால் பேய் தளபதி இப்போது தான் எசன்ஸ் ஆஃப் டிசார்டர் என்ற தாக்குதலால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அவன் ஆறாவது படைநிலையில் இருக்கிறான், ஆனால் அதன் உச்சியை இன்னும் எட்டவில்லை. அதனால் அந்த மந்திரத்தின் விளைவை அவனால் தாங்க முடிந்தது. ஆனால் அவனுடைய உடலில் உள்ள உறுப்பு ஆற்றல் பெருமளவு குறைந்துவிட்டது. மேலும் அவனது உடல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பலவீனமான நிலையில் தான் லாங் ஹாப்சனால் அவனை எதிர்க்க முடிந்தது. முக்கியமாக லாங் ஹாப்சன் இப்போது ஒரு தாக்கும் நைட்டாக செயல்படுகிறான். இவன் உடனடி வெடிப்பு தாக்குதல்களில் வல்லவன். அவனது வலிமையான தாக்குதலால் லாங் ஹாப்சன் வானில் பறந்து சென்றான். ஆனால் அடுத்த கணமே அவன் உடல் வேகமாக சுழல ஆரம்பித்தது. கண்டனிங் ரிவால்விங் சுவார்ட்டு. ஒளியின் உறுப்பு தேவதை யாட்டிங் அவனுக்கு சற்று தொலைவில் பறந்து தன் மந்திர உச்சரிப்பை தொடர்ந்து பாடினாள். லாங் ஹாப்சனின் முதல் தாக்குதல் பேய் தளபதியின் ஈட்டியுடன் மோதியபோது புனித ஒளியின் வலிமையான வெடிப்பு ஏற்பட்டது. அவன் முழு வலிமையுடன் தடுத்தபோது அவனது ஈட்டியில் ஒரு பெரிய குழி உருவானது. கீழே நைட்மேர் பேய் குதிரையின் நான்கு கால்களும் விரைத்து தரையில் ஆழமான தடங்களை விட்டன. புனித வாள். யாட்டிங் லாங் ஹாப்சனின் முதல் தாக்குதலுக்கு புனித வாளின் பயங்கரமான ஆற்றலை அளித்தாள். ஆனால் இந்த நேரத்தில் நைட்மேர் பேய் குதிரையின் போர்க்குணம் முழுமையாக வெளிப்பட்டது. அதன் உடலில் இருந்து ஒரு மங்கலான கருப்பு ஒளி வெளிப்பட்டு பேய் தளபதியின் உடலுக்குள் புகுந்தது. அதே நேரத்தில் அவன் வாயை திறந்து ஏதோ பேச விரும்புவது போல் தோன்றியது. ஆனால் நீண்ட நேரம் அவன் கத்திக்கொண்டே இருந்தான். கருப்பு புகையால் சூழப்பட்டு மிகவும் அசிங்கமான தோற்றத்தில் இருந்தான். பெரிய பேய்களின் சிறப்பு நெருக்கமான போரில் இருந்தது. ஆனால் நைட்மேர் பேய் குதிரைகள் உறுப்பு ஆற்றல்களை பயன்படுத்துவதில் திறமையானவை. அவை மிக வேகமாக ஓடக்கூடியவை, மேலும் இருள் மந்திர தாக்குதல்களில் நிபுணத்துவம் பெற்றவை. இதனாலேயே எசன்ஸ் ஆஃப் டிசார்டரின் விளைவுகளை அனுபவிக்கும்போது அவற்றின் இழப்பு பெரிய பேய்களை விட அதிகமாக இருந்தது. இந்த ஐந்தாவது படைநிலையில் உள்ள நைட்மேர் பேய் குதிரை ஏற்கனவே அதன் உறுப்பு ஆற்றல் பெருமளவு குறைந்திருந்ததால் பேய் தளபதிக்கு சிறிது உதவி செய்ய முடிந்தது.
ஆனால் இருள் மந்திர தாக்குதலை நேரடியாக லாங் ஹாப்சனுக்கு எதிராக பயன்படுத்த முடியவில்லை. பாங்! கண்டனின் ரிவால்விங் சுவார்ட்டின் பதிமூன்றாவது தாக்குதல் மீண்டும் புனித வாளின் பயங்கரமான ஆற்றலை கொண்டிருந்தது. இதனால் பேய் தளபதியின் கையில் இருந்த ஈட்டி உடைந்து போனது. இருந்தாலும் இந்த பேய் தளபதி உண்மையில் கடினமானவன். தொடர்ந்து தனது பெரிய நகங்களை ஆட்டி லாங் ஹாப்சனின் கண்டனின் ரிவால்விங் சுவார்ட்டை தனது வலிமையான உடலால் தடுத்தான். ஒவ்வொரு முறையும் அவனது நகங்கள் கண்டனின் ரிவால்விங் சுவார்ட்டுடன் மோதும்போது கருப்பு புகை வெளியேறியது. இது ஒளியின் இருளுக்கு எதிரான அரிப்பு விளைவு. ஆனால் ஆச்சரியமாக அவனது நகங்களில் வெறும் கீறல்கள் மட்டுமே இருந்தன. துரதிர்ஷ்டவசமாக இப்படி ஒரு முறையில் காலப்போக்கில் ஆற்றல் அதிகரிக்கும் கண்டனின் ரிவால்விங் சுவார்ட்டை தடுப்பது எளிதாகச் சொல்லிவிட முடியாது. இறுதியாக பேய் தளபதி தொடர முடியாமல் போனான். பிளாப்! அவனது வலது நகத்தின் நடு எலும்பு வெட்டப்பட்டது. பேய் தளபதி இறுதியாக ஒரு பரிதாபமான கத்தலை வெளியிட்டான். அதே நேரத்தில் வலது பக்கமாக பின்வாங்க நினைத்தான். உண்மையில் அது தற்செயலாக வெட்டப்படவில்லை. அவனே முன்வந்து அதை வெட்ட அனுமதித்தான். கண்டனின் ரிவால்விங் சுவார்ட்டு இயல்பாகவே அவனை பின்தொடர்ந்தது. ஆனால் பேய் தளபதி தரையில் விழப்போவது போல் தோன்றிய நேரத்தில் அவன் நைட்மேர் பேய் குதிரையை இழுத்து உடனடியாக ஒரு பக்கமாக சாய்ந்து அதை தனக்கு கேடயமாக பயன்படுத்தினான். நைட்மேர் பேய் குதிரை முன்பு அவனுக்கு உதவ முழு முயற்சியும் செய்தது. ஆனால் அதன் வலிமை போதுமானதாக இல்லை, மேலும் முந்தைய எசன்ஸ் ஆஃப் டிசார்டரால் பலவீனமாகியிருந்தது. தன் எஜமானின் துரோகத்துடன் கேடயமாக வலுக்கட்டாயமாக பயன்படுத்தப்பட்டபோது லாங் ஹாப்சனின் தாக்குதலுக்கு எதிராக அது எப்படி தாக்குப்பிடிக்க முடியும்? காதை கிழிக்கும் உடைவு ஒலியுடன் இந்த பெரிய நைட்மேர் பேய் குதிரை உடனடியாக கண்டனின் ரிவால்விங் சுவார்ட்டால் கிழிக்கப்பட்டு அதன் சதையும் இரத்தமும் சிதறியது. பேய் தளபதி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லாங் ஹாப்சனை தாக்கவில்லை. மாறாக எதிர் திசையில் வேகமாக தப்பி ஓடினான். தனது பெரிய நகங்களை பயன்படுத்தி வேகமாக ஓடி சில அடிகளில் பத்து மீட்டருக்கு மேல் சென்றுவிட்டான். லாங் ஹாப்சன் ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்து நீலமலை ஒளியின் மலர் பிரகாசமாக ஒளிர்ந்தது. நீலம் மற்றும் தங்க நிற ஒளி வானில் ஒரு மயக்கும் வானவில்லை உருவாக்கி பேய் தளபதியை துரத்தியது. இது த்ரஸ்டிங் ஹிபிஸ்கஸ் தாக்குதல். அதிகப்படியான ஒளிக்கதிர்களால் உருவான ஊடுருவும் தாக்குதல் தொடங்கப்பட்டது. அவனுக்கு பின்னால் உள்ள ஆபத்தை உணர்ந்த பேய் தளபதி திடீரென திரும்பி தனது நகங்களால் தடுத்தான். அவனது மார்பில் இருந்து தீவிரமான கருப்பு ஒளி வெளிப்பட்டு ஒரு பிரகாசமான கருப்பு பந்தாக மாறியது. டூ த்ரஸ்டிங் ஹிபிஸ்கஸின் பயங்கரமான தாக்குதல் ஆற்றலால் பேய் தளபதியின் பெரிய உடல் தாக்கப்பட்டு ஊடுருவப்பட்டு அவனது இரு கைகளும் துண்டாகின.
ஆனால் ஆச்சரியமாக அவன் இன்னும் இறக்கவில்லை. தரையில் விழுந்த பிறகு மீண்டும் எழுந்து பைத்தியமாக ஓடி தப்பிக்க முயன்றான். அதே நேரத்தில் அவனது உடலில் இருந்து ஒரு கருப்பு ஒளி மேலே பறந்தது. என்ன ஒரு வலிமையான உயிராற்றல்! லாங் ஹாப்சன் அதிர்ச்சியடைந்தான். அவனது த்ரஸ்டிங் ஹிபிஸ்கஸ் தாக்குதல் கூட இந்த எதிரியின் உயிரை முடிக்க போதுமானதாக இருக்காது என்று அவன் நினைக்கவில்லை. இந்த நேரத்தில் அவனது ஆற்றல் பெருமளவு செலவாகியிருந்தது. யாட்டிங்கின் உதவி இருந்தாலும் அவனால் எதிரியை துரத்த முடியவில்லை. இந்த சரியான நேரத்தில் ஒரு சிவப்பு ஒளி வானில் சிவப்பு மேகமாக உருவாகி அவர்களுக்கு எதிராக விடப்பட்ட கருப்பு கதிரை தடுத்தது. அதே நேரத்தில் ஒரு சிவப்பு உருவம் விண்கல்லை போல் வந்து இரு கைகளையும் இழந்த பேய் தளபதியை கடுமையாக மோதியது. எரியும் ஐந்து மீட்டர் நீளமுள்ள பெரிய தீவாள் பேய் தளபதியின் உடைந்த உடலை தாக்கியது. ஒரு பரிதாபமான கத்தலுடன் இந்த பேய் தளபதி இறுதியாக தரையில் விழுந்து இனி ஊற முடியாமல் போனான். தீ மறைந்து லீ ஷின் உருவம் தோன்றியது. அவள் ரோஸ் யூனிகார்ன் மீது இருந்து லாங் ஹாப்சனுக்கு மன்னிப்பு கேட்கும் பார்வையை அளித்தாள். பேய் வேட்டைப்படைகளின் பங்களிப்பு புள்ளிகள் பேய்களை கொல்லும்போது கிடைக்கும். அதாவது இந்த பேய் தளபதியின் மரணத்திற்கான பங்களிப்பு புள்ளிகளை லீ ஷின் எடுத்துவிட்டாள். லாங் ஹாப்சன் போர்க்களத்தை ஆராய்ந்தான். போர் ஏற்கனவே முற்றிலும் முடிந்துவிட்டது. ஹாவிய என்ற மிருகத்தின் எசன்ஸ் ஆஃப் டிசார்டரின் பெரிய உதவியால் இந்த போர் எதிர்பார்த்ததை விட எளிதாக முடிந்தது. பெரிய பேய்களின் தாக்குதல் உண்மையில் போர்க்களத்தில் அச்சுறுத்தலாக இருந்தது. நைட்மேர் பேய் குதிரைகளுடன் இணைந்தபோது அவர்கள் பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட் படையை விட மேலானவர்களாக இருந்தனர். ஆனால் அவர்களால் வெறும் எதிர்ப்பை மட்டுமே அளிக்க முடிந்தது. நிச்சயமாக இது எதிர் பக்கத்தில் உள்ள பெரிய பேய்களின் எண்ணிக்கை ஏஞ்சல் நைட்களை விட மூன்று மடங்கு அதிகமாக இருந்தால் மட்டுமே. துரதிர்ஷ்டவசமாக இன்று அவர்கள் சந்தித்த எதிரி மிகவும் தந்திரமானவன். திடீர் தாக்குதலுடன் எசன்ஸ் ஆஃப் டிசார்டரின் பயங்கரத்தை இணைத்து இந்த பெரிய பேய்களின் மற்றும் அவற்றின் நைட்மேர் குதிரைகளின் உயிர்கள் முடிவுக்கு வந்தன. எசன்ஸ் ஆஃப் டிசார்டரின் தாக்குதலை அனுபவித்த நைட்மேர் பேய் குதிரைகள் எதிரியை எதிர்க்கும் ஆற்றலை இழந்தன. இரண்டு பேய் வேட்டைப்படைகளின் திடீர் வெடிப்பு தாக்குதல்களை பற்றி சொல்லவே வேண்டாம். தாக்குதல் ஆற்றலிலோ அல்லது கட்டுப்படுத்தும் திறனிலோ அவர்கள் மிகவும் கடினமானவர்களாக இருந்தனர். மீதமுள்ள பெரிய பேய்கள் தங்கள் துணைகளுடன் தப்பிக்க முயன்றனர், ஆனால் கையேரின் தாக்குதல்களால் முடிக்கப்பட்டனர். லீ ஷின் பேய் தளபதியின் உடலை லாங் ஹாப்செனின் முன் இழுத்து வந்து மன்னிப்பு கேட்டு, மன்னிச்சுக்கோ ஹாப்சென், உன்னோட பங்களிப்பு புள்ளிகளை நான் திருடியது தற்செயலாக நடந்தது. இந்த பேய் தளபதியின் மரணத்திற்கு பிறகு உனக்கு சில பங்களிப்பு புள்ளிகளை திருப்பித் தருகிறேன் என்று கூறினாள். லாங் ஹாப்சென் புருவங்களை சுருக்கி, அக்கா, எப்போ முதல் என்னை வெளியாளாக நினைக்க ஆரம்பிச்ச?
முக்கியமாக, உன்னோட தலையீட்டு இல்லைனா இந்த பேய் நம்மோட இருப்பை பற்றிய தகவலை பரப்பியிருக்கலாம். இந்த பங்களிப்பு புள்ளிகள் உனக்கு தகுதியானவை தானே. ஆனா. லீ ஷின் இன்னும் ஏதோ சொல்ல விரும்பியபோது லாங் ஹாப்சென் மென்மையாக அவளை கட்டிப்பிடித்து, அக்கா, என்னோட வலிமையோ அல்லது வேறு எதுவோ இருந்தாலும் நான் வாழ்நாள் முழுக்க உன்னோட சின்ன தம்பி. என் இதயத்தில் நீ எப்போதும் எனக்கு பிரியமான அக்காவாக இருப்ப. லாங் ஹாப்செனின் வலிமை நாளுக்கு நாள் அதிகரித்து அவனது பிரகாசம் மேலும் மேலும் ஒளிர்ந்தது. இதனால் லீ ஷின் தன்னுடைய இந்த இரத்த உறவு இல்லாத தம்பியுடன் தூரமாகி வருவதாக உணர்ந்தாள். இளைய லாங் ஹாப்சென்னிடமிருந்து கூட அவளுக்கு வீரமான உணர்வு தோன்றியது. இந்த புதிய உறவு காரணமாக அவள் லாங் ஹாப்செனுடன் பேசுவது குறைந்துவிட்டது, அவனை தவறாக பாதிக்கவோ அல்லது இடையூறாக இருக்கவோ கூடாது என்ற பயத்தில். இந்த நேரத்தில் லாங் ஹாப்செனின் கட்டிப்பிடிப்பும் வார்த்தைகளும் லீ ஷினால் தன் அன்பான உடன்பிறப்பு உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்து உரத்து அழுதாள். கையேர் லாங் ஹாப்செனின் பக்கத்தில் வந்து அமைதியாக நின்று இந்த காட்சியை பார்த்து மறுமுறை கண்ணை இமைத்தாள். ஆனால் அவளுக்கு எந்த பொறாமையும் தோன்றவில்லை. சம்சார ஆன்மீக அடுப்பின் உரிமையாளராக அவளது உணர்வுகள் லாங் ஹாப்செனை விட உயர்ந்தவை. லீ ஷின் லாங் ஹாப்செனிடம் வைத்திருந்த உணர்வுகள் அவள் அவனிடம் வைத்திருந்த உணர்வுகளுக்கு முற்றிலும் வேறுபட்டவை என்பதை அவளால் தெளிவாக உணர முடிந்தது. ஆனால் எதிர்பாராதவிதமாக லீ ஷின் கையேரை பார்த்தவுடன் உடனடியாக லாங் ஹாப்செனின் கட்டிப்பிடிப்பை விடுவித்து உடனே விளக்கினாள், கையேர், இதை தவறாக எண்ணாதே. நான். கையேர் அரிதாக ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி, நான் ஏன் இதை தவறாக எண்ண வேண்டும் என்று கேட்டாள். லாங் ஹாப்சென் கையேரின் சிறிய கையை பிடித்து அவளை நேருக்கு நேர் பார்த்தான். அவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள முழு நம்பிக்கையை உணர்ந்து அவனால் மனதுக்கு இதமான வெப்பத்தை உணர முடிந்தது. அக்கா, இப்போ பேசுற நேரம் இல்லை. நாம உடனே போர்க்களத்தை சுத்தம் செய்யணும், பிறகு புறப்படணும். எல்லோரும் வெளிப்படையாக போர்க்களத்தை சுத்தம் செய்ய பரபரப்பாக இருந்தனர். உண்மையில் அவர்களில் மிகவும் பரபரப்பாக இருந்தவன் குழுவில் உள்ள ஒரு கஞ்சனாக இருந்தான். லின் ஷினின் நடத்தை பார்க்கும்போது யாராலும் புன்னகைக்காமல் இருக்க முடியாத ஒன்றாக இருந்தது. இந்த பையனின் இடவசதி மோதிரம் ஏற்கனவே முழுவதும் நிரம்பியிருந்தது. இருந்தாலும் அவனுக்கு தன்னுடைய வேறு முறைகள் இருந்தன. ஒரு குவியல் பெர்சர்க் பேய்கள் மற்றும் பறவை பேய்களின் உடல்களை வெளியே எறிந்து பெரிய பேய்கள் மற்றும் நைட்மேர் பேய் குதிரைகளின் உடல்களை உள்ளே எடுத்தான். அவனது முகத்தில் இப்போது வலி மற்றும் உதவியற்ற உணர்வு இருந்தது. நான்காவது பேய் வேட்டைப்படையின் உறுப்பினர்களும் அவனை பின்பற்றி தங்கள் இடவசதி மோதிரங்களில் சில உடல்களை எடுத்தனர். இருந்தாலும் இந்த பெரிய பேய்கள் மற்றும் நைட்மேர் பேய் குதிரைகளின் உடல்கள் அதிக இடத்தை எடுத்தன.
அவர்களில் யாரிடமும் லின் ஷினின் மோதிரத்தைப் போல மிகப்பெரிய இடவசதி இல்லை. இறுதியில் அவர்கள் இந்த போரின் பொருட்களில் பாதியை மட்டுமே எடுத்துச் செல்ல முடிந்தது. லீ ஷின் இந்த பேய் தளபதியின் பங்களிப்பு புள்ளிகளை பெற்று மற்ற பொருட்களை உட்பட அவனது மந்திர படிகத்தை உறுதியாக மறுத்துவிட்டாள். நிச்சயமாக லின் ஷின் இப்படி ஒரு உயர்ந்த உடலை விடமாட்டான். ஐந்தாவது படைநிலையில் உள்ள அந்த நைட்மேர் பேய் குதிரையின் பெரிய மற்றும் துண்டாக்கப்பட்ட உடலையும் மீட்டான். லீ ஷின் லாங் ஹாப்சென்னிடம் மெதுவாக, இந்த பையனுக்கு போரிடும் திறன் இல்லை, ஆனா இவன் கொஞ்சம் பேராசைக்காரனா இருக்கானே என்று சொல்லாமல் இருக்க முடியவில்லை.